தனுசு ராசி நேயர்களே, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் முதல் 3 மாத காலங்கள் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பொதுவாக 3இல் சனி சஞ்சரிப்பது எடுக்கும் முயற்சியில் வெற்றி, தாராள தன வரவுகள், பொருளாதார ரீதியாக நல்ல மேன்மைகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்புகள், உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை எல்லாம் தரக்கூடிய அமைப்பாகும். முதல் 3 மாத காலங்கள் சனியின் சாதக சஞ்சாரத்தால் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் சகல விதத்திலும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மார்ச் 29க்கு பிறகு சனி பகவான் 4ஆம் வீட்டுக்கு செல்ல உள்ள காலம் என்பது சற்று சாதகமற்ற காலம் என்றாலும், அர்த்தாஷ்டம சனி தொடங்குகிறது என்றாலும், பொதுவாக அஷ்டாஷ்டம சனி தொடங்கினால் அலைச்சல், டென்ஷன், வேலை எல்லாம் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும் என்றாலும், ஒரு 1.5 மாத காலங்கள் நீங்கள் சமாளித்து விட்டால், ஏப்ரல் மே 15 வரை உள்ள காலங்களை நீங்கள் சமாளித்து விட்டால், அதாவது மார்ச் 29 முதல் ஏப்ரல் 14 வரை உள்ள 1.5 மாத காலங்களை நீங்கள் சமாளித்து விட்டால், அதாவது மே 14 வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான அமைப்பாகும். அந்த நேரத்துல முதல் 3 மாத காலங்கள் சனி 3இல் சஞ்சரிப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். சனி 4க்கு சென்ற காலத்தில் குரு பகவான் ஒரு 1.5 மாத காலங்கள் 6ல சஞ்சரிப்பார். அந்த காலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா மே 14க்கு பிறகு உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் சமசப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிகச் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக மேற்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் குருவின் சாதக சஞ்சாரத்தால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மேற்கு பிறகு உள்ள காலங்களில் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் அதற்கான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு குருவின் சாதக சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அமைப்புகள், பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகும். ஆண்டு தொடக்கத்தில் 4இல் ராகு 10இல் கேது சஞ்சரிப்பது சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் 18/5/2025க்கு பிறகு ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியின் காரணமாக ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கும் மாறுதலாக இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கூட ஒரு பக்கம் ராகு 3ஆம் வீட்டிலையும் குரு பகவான் 7ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வதால் மே 15க்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் எதுவும் மாற்று கருத்தே கிடையாது. இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அடுத்து குறிப்பாக ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.